அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்ப்போமா? இது வந்து இறால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இறால் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கு பாருங்க. இதையும் கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நகரை நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குது. இதோட சேர்த்து இது என்ன மீன்? காளா மண்டை. காளா மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மண்டை ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெய் மீன் மண்டை விட இந்த மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாங்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருமே சாப்பிடுவாங்க. நான் இது வந்து சங்கரா அந்த இதுக்குள்ள நகர மீன் மண்டையும் வாழையும் போட்டேன். அதோடு சேர்த்து இந்த காளா மீன் மண்டையும் போட்டு ஒரே குழம்பா வைக்க போகிறேன். இந்த நடு துண்டெல்லாம் எடுத்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் காளா மீனோட மண்டையோடு சேர்ந்து வரும் பார்த்தீங்களா துண்டு, அந்த துண்டு அதையும் குழம்புல போட போகிறேன், சரி பொரிக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. தேங்காவை அரைச்சி எடுத்துருவோம். தேங்காய் மீன் குழம்புக்கு எப்போவுமே தேங்காய் வந்து கம்மியாக போடணும். சின்ன வெங்காயம் நல்லா நிறைய அரைச்சி போடுங்க. சின்ன வெங்காயம் சீசன் இருக்கும்போது வெங்காயத்தை நல்லா அரைச்சி நிறைய போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே இதை உரித்து வச்சுட்டேன், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால உரித்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை நான் சேர்க்க போகிறேன். வாங்க நம்ம வந்து தேங்காவை அரைச்சி எடுத்துருவோம். இப்போல்லாம் மசாலா வந்து ரெடிமேட் மசாலா ஆகிப்போச்சு. மொத்தமாக அரைச்சி டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கிறோம். நாங்கள் அப்போல்லாம் வந்து அம்மியில் தான் அரைப்போம். அப்பப்போ வந்து புளி குழம்புக்கு சரி, கறி குழம்புக்கு, மீன் குழம்புக்கு எல்லாம் தனித்தனி மசாலா தான். முழு மல்லி முழு வத்தல் தனித்தனியாக வாங்கி வச்சு அதை வந்து நாங்கள் என்ன குழம்புக்கு தேவையோ அதை வந்து நாங்கள் வறுத்து உரல் இருக்கும், உரல் உலக்க அதில் போட்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அரைப்போம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா குழம்புக்கும் இருந்தாலும் சரி தான், அப்பப்போ நாங்கள் ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து எல்லாம் ஒரே மசாலா போயிடுச்சா குழம்பு எல்லா குழம்பும் ஒரே டேஸ்ட்டில் இருக்குது. மீன் குழம்பு மீன் போட்டால் தான் மீன் மணக்குது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. புளிக்குழம்புலாம் வச்சாங்கன்னா எங்கள் அம்மா புளிக்குழம்புலாம் வைப்பாங்க. புளிக்குழம்பு மீன் குழம்பு மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி வைக்கிறது. இப்போ எங்கே அம்மி அரைக்க முடியல, ரொம்ப நாள் ஆயிடுச்சா. அரைச்சோன்னா கை ரெண்டு வலிக்க ஆரம்பிச்சிருது. ஆனால் எங்கள் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா அரைப்பாங்க அம்மி. எங்கள் வீட்டில் அம்மி இன்னும் இருக்குது, அம்மியில் தான் அரைப்பாங்க, நல்லாயிருக்கும். நம்ம இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம் மிக்சியில்.
ஆ முடிஞ்சா?
ஆ முடிஞ்சிச்சு. எல்லாத்தையும் புளியெல்லாம் கரைச்சி வச்சிட்டேன். இந்த தேங்காயில் வந்து மிளகும் வெள்ளைப்பூடும் சேர்த்து அரைச்சாச்சு. சிலர் வந்து வெள்ளைப்பூடு வந்து சட்டியில் போட்டு வதக்குவாங்க தக்காளியோட, வெள்ளைப்பூடு வெங்காயத்தையெல்லாம். நான் வந்து அரைச்சிருவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் தூக்கி கீழே விட்டுருவாங்க. அதனால் அரைச்சிட்டோம்னா எல்லாம் உடம்புல போயிரும்ல உள்ளுக்குள்ளே.
அப்புறம் அதெல்லாம் எப்படி சாப்பிட்றது தனியாக இருந்தா?
அதனால் அரைச்சாச்சு. நான் சாப்பிட்ணும். அப்புறம் பூண்டு குழம்புலாம் எப்படி சாப்பிடுவேன்? தனியாக தான் வைப்போம். பூண்டு குழம்புலாம் முழுசு முழுசாக கிடக்கும், அதெல்லாம் சாப்பிட்டுதே ஆகணும். எதுவுமே சாப்பிடாம இருந்தா சரி. வெங்காயத்தையும் கட் பண்ணியாச்சு, தக்காளியாக அரைச்சி எடுத்தாச்சு, புளியாக கரைச்சாச்சு. நீ தாளிச்சு விட்ருவோமா?
ஓகே.
இந்த சட்டி எடுத்துகிட்டு வரேன், இரு மேலே வச்சுருக்கேன்.
இந்த சட்டியில் எப்பவும் மீன் குழம்பு கறி குழம்பு ரெண்டு மட்டும்தான் இந்த சட்டியில் வைப்பேன், மற்ற எதுவுமே வைக்க மாட்டேன்.
சட்டி
வேறு சாம்பார் புளிக்குழம்புக்கெல்லாம் வேற ஒரு சட்டி, மீன் குழம்புக்கும் கறி குழம்புக்கு மட்டும்தான் இந்த இது உருளி சட்டி. எண்ணெய் காயட்டும்.
உருளி உருளி சட்டி
அதுக்கப்புறம் கேரளாவில் உருளி சட்டின்பாங்க, அதனால் உருளி சட்டி.
கேரளாலையா?
வெந்தயம்
எண்ணெய் ஊற்றியாச்சு,
வெந்தயம் சூடாகவே இல்லை.
வெந்தயம் போட்டாச்சு.
சரி, வெந்தயம் பொரிக்கட்டும், சூடாகி பொரிக்கட்டும். பொரித்த பிறகு கட் பண்ண சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம்.
ஓகே,
அப்புறம் இறால் வைக்கணும். இறாலுக்கு நீ தான் வெங்காயம் கட் பண்ணி கொடுக்குறோம்.
எங்க
அந்த இது இருக்குல்ல வெங்காயம் சாப்பிட்ற, அதில் போட்டு இழுத்து கொடுத்துரு. வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி கொடுத்துரு.
கட் பண்ணிடலாம்,
சவுண்டை காணோம்.
கட் பண்ணிடலாம்.
ம், கிச்சனில் வந்து வேலை ஆக்கணும்னா உனக்கு ரொம்ப தாண்டி. நீ எல்லாம் என்னென்ன சோறாய் குழம்பு வைக்க போறியோ தெரில.
அது அது வரும்போது பார்த்துக்கலாம்.
எப்போ
இன்னும் ஒரு நாலு வருஷம் இருக்கு.
இன்னும் பத்து வருஷம் சொல்லுடி. என்ன ஆளை பாரு,
இப்பயே கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறோம்?
ஒன்றும் பண்ண போகிறது இல்லதே.
ஆ அதுக்கு
நீ நீ சாப்பிட்றதுக்காவது சமைக்கணும்ல. உனக்கு ஒரு ஆள் சோறாக்கி கொடுத்துட்டு இருக்காங்களா போகிற இடம் பூரா வந்து.
அதானம்மா உன் வேலை.
ஆ, நான் உங்கள் பாபாவில் பார்ப்பேன்னா உன் பின்னாடி வருவேனா? நீ தான் போகிற இடத்துல நீ தான் சோறாக்கி சாப்பிடணும். பசங்க பசங்களே இப்போ சோறாக்கி அழகா ஹார்லாம் நேற்றா முந்தா நாளா சிக்கன் கிரேவி அவனாக வச்சு சாப்பிட்ருக்கேன். கேசரி பண்ணியிருக்கேன். அவனா எல்லாத்தையும் பண்ணுறேன்.
இதுக்கு நீ என்ன என்ன பண்ணணும்? என்னை ஹாஸ்டலில் போயிட்டு நானும் கற்றுக்குவேன்.
ஆமாம் ஆமாம், பொம்பளை பிள்ளைய ஹாஸ்டலில் விடக்கூடாதுன்னு தானே பாளையத்துலேருந்து நான் இங்கே வந்திருக்கேன் உனக்காண்டி. சென்னையில் வந்து கிடக்குறேன். என் தைக்கிற தொழிலெல்லாம் போய் உனக்காக வந்து சோறாக்கிட்டு கிடக்குறேன் நான். அந்த குழு குழுன்னு இருக்கிற ஏரியா விட்டு போட்டுங்கிறது வெக்க வேர்த்து வேர்த்து முகம்லாங்கிறது என்னது செவந்து போச்சு. வெள்ளையாக இருக்கவங்களுக்கு தெரியும், கருப்பாக இருக்கவங்களுக்கு தெரியாது. அப்படி செவந்து போயிடுச்சு முகமே. வெயிலை பார்த்தா ஊம வெயில் மாதிரி அடிக்குது, அப்படி வேர்த்து ஊற்றுது. ஆ, என்ன கொடுமை, பெருங்கொடுமையாக இருக்குது வெயிலோட கொடுமை. வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. நீ தக்காளி அரைச்சி வச்சிருவோம். இதை பார்த்து நீயே குழம்பு வச்சுக்க.
ஓகே,
ஹார்ன் ஒரு டைம் பார்த்தா அடிச்சிருவியான். ஆனால் நீ இருக்கியே, ஆனால் நீ நல்லா பாஸ்தா மேகி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் நல்லா செய்கிற. அதை மட்டும் தின்று வாழ முடியாதுல்ல, உயிர் வாழ முடியாதுல்ல. சோறு குழம்புதே நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும்.
நம்ம தக்காளி வதங்கிருச்சா?
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மிளகா பொடி போட்டுருவோம். மிளகா பொடி கலரை பாரு, அரைக்கும் போது செக்கச்சவேன்னு இருந்துச்சு. இப்போ பாரு இப்படி ஆயிடுச்சு மிளகா பொடி.
ஏன் இப்படி ஆகுது?
என்னன்னு தெரியல, வெயிலுக்கு மாறிடுதா என்னமோ. மூணு மிளகா மூணு வத்தல் ஒன்றா போட்டு அரைச்சேன். இந்த நீட்ட மிளகா, குண்டு மிளகா, அதுக்கப்புறம் அந்த காஷ்மீர் வத்தல் மூணையும் ஒன்றா போட்டு அரைச்சா அப்படி இருந்துச்சு, சகச்சவேன்னு இருந்துச்சு மிளகா பொடி.
இது அரைச்சி ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும். மிளகா பொடி கலரே மாறிடுச்சு. இனிமேல் அரைச்சி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடணும். என்னென்னத்தை தான் தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்க. நல்லா மிளகா பொடி இதாகிடுச்சா? புளி கரைசலில் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இதை அப்படியே தூக்கி புளியை தூக்கி இதில் ஊற்றிடலாம்.
சரி ஊற்றிடு.
ஊற்றிட்டு அடுத்து தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காவையும் இதில் சேர்த்துக்குவோம். தண்ணி மித்தலை பற்றியா?
உங்கள் வீட்டில் சண்டே என்னென்ன பண்ணுவீங்க? இந்த சண்டே என்னென்ன பண்ணியிருக்கீங்க? அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஷார்ட்ஸை வந்து நீங்கள் வந்து யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி பாருங்கள். என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கூடும். எல்லாத்தையும் போட்டு கூட்டி வச்சாச்சு. நான் வந்து இது பொடியை போட்டுறேன்.
என்னம்மா சாம்பார் பொடி போடுற மீன் குழம்புக்கு?
ஆமாம், இத்தனை வருஷம் இதை தானே போட்டேன். ஒரு நாள் பொடி தீந்துருச்சு. வீட்டில் அந்த பொடி தான் இருந்துச்சு. சரி போட்டு பார்ப்பேன்னு போட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. எத்தனையோ வருஷம் ஆச்சு நான் இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி தான் வைக்கிறேன் நான் மீன் குழம்பு. இது மீன் குழம்பு வைக்கிறப்பெல்லாம் சாம்பார் தூள் தான். சாம்பார் கூட நான் போட மாட்டேன். மீன் குழம்புக்கு இதுதான்.
நீங்களும் போட்டு பாருங்கள், நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த மீன் குழம்பு மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். நான் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் நான் குழம்பு வைக்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் நான் சாம்பார் பொடி தான் போடுறேன். மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு நாள் சேஞ்ச் பண்ணி பார்த்தேன். சரி சாம்பார் பொடியே போடுறோமே கொஞ்சம் மாற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு போட்டேன். மீன் குழம்பு பொடி வாங்கி போட்டேன். நல்லாவே இல்லை சுத்தமாக. அன்றைக்கி மீனே சரியில்லை. அதனால் மீன் குழம்பே டேஸ்ட்டே இல்லாமல் போச்சு. உப்பு போட்டுருவோம், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்ருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மட மடன்னு கொதிக்கட்டும். அப்போத்தே வந்து மசால் வாசனையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மீனை தூக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு சிம்மில் வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும்.
இது பண்ணிடுவேம்மா.
ஏய் நான் உன் முகத்தை காட்டலடி. உன்னை கட் பண்ணு கட் பண்ணு ஆன்ல இருக்கு, கட் பண்ணு. வேகமா என்னைய மட்டும் வேகமாக வேகமாக பே.
நான் ஞாய் ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டா நீனே ஜாலியாக இருக்க, வேலையை கொடுத்துட்டு.
ஆ ஞாயிற்றுக்கிழமை ஏண்டி இந்த இன்னைக்கு வந்து இதைத்தானே கட் பண்ணுற?
ஆ ஆமாம். ஆ இதெல்லாம் வேலை, எல்லாம் வேலை தானே.
ஆ ஆ என்ன செய்வ நீ?
ஆமாம்.
செமஸ்டர் லீவ் விட்டாங்க. செமஸ்டரா இன்டர்னல் முடிச்சு study holiday.
Study study holiday
ஆ இன்னும் கொஞ்சம் போடுறி, பத்தாது மொத்தமாக.
study holiday கொஞ்சம் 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 கொஞ்சமாக இருக்கும்.
ஸோ ஆண்டவனே,
இது அரையாது.
வெங்காயத்தை எடுத்தோமா கத்தியில் கட் பண்ணாமான்னு இல்லாமல் இதில் போட்டு டரு டரு டருன்னு இழுத்துட்டு கிடக்குறேன். ஆ நல்லா ஈஸி தாண்டி.
இதுதான் ஈஸி வேலை. அப்போ எதுக்கு இதெல்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க?
ஆ பண்ணத்தான் செய்வாங்க எல்லாத்தையும். அதுக்காக நம்ம எல்லாத்தையும் போட்டு வாங்கிட்டு இருக்க முடியுமா?
Next round.
இது வந்து பிஞ்சு போச்சு ஒருக்கா. அந்த கயறு வந்து இழுக்கிற கயறு வந்து அப்புறம் என் மயந்தே வாங்கிட்டு வந்து இந்த அருணா கயிறு இருக்குல்ல, கருப்பு கயிறு, அதை போட்டு அதை போட்டு ரெடி பண்ணி கொடுத்தான். ஆனால் நல்லா ஓடுது. இல்லாட்டி நேரம் தூக்கி குப்பைக்கு போயிருக்கோம்.
எவ்வளோ எவ்வளோ மாதம், எவ்வளோ ஒரு வருஷம் இருக்குமா ஓடி?
ஆ அதை இது பண்ணி ச சரி பண்ணி கொடுத்து ஒரு வருஷம் இருக்கும். அந்த கயிறை மாற்றி கொடுத்துட்டான். அந்த கயிறு தான் ஓடுது, நல்லா யூஸ் ஆகுது. பரவாயில்ல, ஹார்னு டேலண்ட்ரி, எதனாலும் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
டேலண்ட்
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருக்கும் குழம்பு கொதிச்சு. உப்பு புளிப்புலாம் கரெக்டாக இருக்க பார்ப்போம்.
நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. செமமாக அழகாக இருக்குது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. மீன் இதில் சேர்த்துருவோம். மீன் குழம்புனா எச்சி ஊறத்தான் செய்யுது. இதை சேர்த்துருவோம். வெறும் இன்னைக்கு தலையும் மண்டை மட்டும் போட்டு வைக்கிறோம்.
தலையும் மண்டையுமா?
நம்ம நடுத்துண்டெல்லாம் பொரிக்க.
அம்மா தலையும் மண்டையுமா?
சி தலையும் வாலும் தலையும் வாலும் போட்டு குழம்பு வைக்கிறோம். வடிவேலு சார் சொன்ன மாதிரி நடுத்துண்டெல்லாம் பொரிச்சிரு, தலையும் வாழையும் குழம்பு வச்சிருந்த மாதிரி அப்படி அந்த டைப்பில் இன்னைக்கு குழம்பு. மண்டை ஓடுறதுனால சீக்கிரம் காலியாயிரும். மீனே அதை தொட்டுக்க மாட்டான். போட்டாச்சு. போட்டு எல்லாத்தையும் நல்லா முக்கி விட்டு மூடி விட்டுருவோம். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு, ஆ நல்லா கொதித்த பிறகு அப்புறம் மாங்காய் மாங்காய் போட்டு விட்டு சிம்மில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு முடிஞ்சிருச்சு. மீன் கொதிக்கட்டும்.
அடுத்து எனக்கு பிடிச்ச இறால் வைக்க போகிறாங்க.
ஊர் உலகத்திலே மீன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பிள்ளைக்கு பூச்சியத்தையும் பிடிக்கும்.
பூச்சி இறா எறா இறால் டேஸ்ட் எப்படி இருக்கு?
இது பூச்சி வகடி, மீன் வகை கிடையாது.
அவங்க சாப்பிட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க.
இது பூச்சியா என்ன மீன் வகையா சேர்ந்து கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிள்ளை பூச்சியத்தையும் திங்குது.
பூச்சி சைனாக்காரங்களாம் பூச்சி திங்கிறாங்க. நான் சைனாக்காரங்களா மாறிட்டேன்.
ஆ என்ன செய்வ? மீன் குழம்பு எவ்வளோ கார சாரமாக இருக்குது, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஏன் ஆனால் மறுநாளுக்கு மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிள்ளைக்கு அதெல்லாம் பிடிக்காது. இறால் தான். இந்த பிள்ளைக்கு எப்போ பார்த்தாலும் இறால் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
எங்கள் பாவா வாங்கிட்டு வந்துடுவாங்க இறால் எனக்கு மட்டும்.
ஆ உனக்கு மட்டும்தான். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கட் பண்ணி வச்சிருக்கிற
யார் யார் கட் பண்ணா?
நீதே நீதே அந்த இறாலுக்குனா வந்துடும் கட் பண்ணுறதுக்கு.
ஆ
யானா இறால் இவளே வச்சிருவா சொன்னாப்ல. சரி, வீடியோவுக்கு முகம் காட்ட மாட்டேன்ருச்சு, அதனால நான் வைக்கிறேன். நானே வைக்க சொன்னேன், நான்லாம் வைக்கிறேன் நீ வைமான்ட்டா. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துருவோம். இந்த இது சின்ன பல்லாரி வந்து நம்ம இறால் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு சேர்த்தாத்தே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கிரேவியாக வரும். சாப்பாட்டில் சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும், கொஞ்ச நேரத்தில் வதங்கிடுச்சுன்னா பொசுக்குன்னு போயிடும்.
ம்
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சு. இது கூட பச்சை மிளகா. இது வந்து காரம் இருக்காது, அதனால் இத்தனை போடுறேன், இல்லாட்டி ரெண்டு தான் போடுவேன். இது கூடவேவும் இஞ்சி பூண்டு, ஏன்னா இது வந்து வாய்வு, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றினவுடனே நம்ம சேர்த்தோம்னா முன்னி போடுறதே முனிக்கானா அது சட்டியில் போய் ஒட்டிக்கிறோம். அதனால் வெங்காயம் வதங்கின பிறகு போடலாம். நான் எப்போவுமே அப்படித்தான் பண்ணுவேன். ஏன்னா அந்த க கறி குழம்புக்கு மட்டும் முதலே போட்டு வதக்கிடுவேன். இந்த மாதிரி மற்ற ஐட்டத்துக்கு இஞ்சி பூண்டு போடுறா இருந்தால் வெங்காயம் போட்டு தான் போடுவேன். அதோட சேர்ந்து மிக்ஸ் ஆயிருமா? சட்டி பறக்குது. வதங்கும் போது அடிப்பொடி இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து அடி பிடிக்காது, வெங்காயத்தோட மிக்ஸ் ஆயிரும்.
அடுத்து
நீ பச்சை வாசனை போட்டும் கொஞ்ச நேரம். அப்பா வெயில் அடிக்க வைக்க தாங்காதுண்டு அனலில் வேறு, இது அடுப்பில் உள்ள அனல் வேறு.
இங்கே சைடில் ஜூஸு இப்போ போட்டோம்ல, கொய்யாப்பழம் ஜூஸு. அப்படி பார்க்கணுன்னா நீங்கள் போய் இதுக்கு முன்னாடி போட்ட ஷார்ட்ஸில் பார்த்துக்கோங்க. ஜூஸ் குடிச்சிட்டே வேலை பார்க்குறாங்களாம். கேட்டால் வெயில் தாங்க முடியலையா.
ஆமாம், உனக்கெல்லாம் ஜோராகி கொடுக்கணும்ல, அப்புறம் என்ன செய்ய? ஆ தக்காளியை அரைச்சாச்சு. எப்பவும் கையில் தான் போடணும், நசுக்கி போடுவேன். கல் மாதிரி இருந்துச்சு, அதனால் அரைச்சிட்டேன். அரைச்சா கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கும்ல, அதனால் அரைச்சாச்சு.
தக்காளி,
இது நல்லா நல்லா வதக்கிட்டு அப்புறம் வேற என்ன, மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் இதில் சேர்ப்பேன், வேறு எதுவும் போட மாட்டேன். இது வந்து எப்படி வைக்கணுன்ட்டு எங்கள் நாத்தனார் சின்ன நாத்தனார் தான் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க சென்னையில் இருந்து இதை வந்து அதிகமாக இதை வாங்கி வாங்கி செய்வாங்க. அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க இதை எப்படி செய்யணுன்ட்டு. அதனால் அந்த மெத்தட்லேயே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூள்
மிளகாத்தூள்.
ஏன்னா கொஞ்சம் காரமாக வச்சாத்தே இறால் வந்து கொஞ்சம் இனிப்பு வந்து இனிப்பு சுவை உடையது இறால், அதனால் கொஞ்சம் காரமாக வச்சாத்தே நல்லாயிருக்கும். அப்புறம் தக்காளி வேறு போட்டிருக்கோம், பல்லாரி போட்டிருக்கோமா, கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். எப்போவுமே இந்த கிரேவி இனிப்பாக தான் இருக்கும். நல்லா காரம் உள்ளவங்க நிறைய காரம் சேர்த்துக்கோங்க, காரம் சேர்க்குறவங்க.
ஓகே, அடுத்து
அடுத்து என்ன, ஆ மஞ்சப்பொடி.
உப்பு, மஞ்சப்பொடி.
மஞ்சப்பொடி வந்து தேவையான அளவு போட்டுக்காங்க. ஏன்னா மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம கழுவி இருக்கோம், அதில் உள்ளது இறங்கிடும். அப்புறம் அப்புறம் மஞ்சள் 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 மாரியம்மாவும் ஆயிடும்.
சும்மா சொன்னேங்க, சிரிச்சு எல்லாமே எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. ஏன்னா அவ்வளோதான். அடுத்து கரண்டி சூடாக இருக்கு. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து இறால் அள்ளி போட்டுருவோம். ஆனால் இறால் வந்து பார்க்கும்போது நீட்டமாக இருக்குது, வெந்துருச்சுன்னா அப்படி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த காயின் காயினாக மாறிடுது, ரவுண்ட் ரவுண்டாகவும்.
குட்டி குட்டியாக வேறு ஆயிடுது.
சின்னதாக போட்டால் சின்னதாகத்தே இருக்கும். ஏன்னா நீ மீன் தான் சாப்பிட மாட்டேங்கிறீல்ல. சீசன் டயத்துல இறால் வாங்கிட்டு வருவாங்க, நல்லா இவ்வளோ நீளத்துக்கு இருக்கும். அதை நான் ரெண்டாக கட் பண்ணி தான் போடுவேன். எவ்வளோ பெருசாக போடுறது?
அவ்வளோதான். உப்பு.
அவ்வளோதான். இந்த இது உப்பு போட்டுரு, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குருவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குருவோம். அவ்வளோதான். லாஸ்ட் இறக்கும் போது மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். இது வேகட்டும். அடுத்து வந்து மீன் வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் மாங்காவை போட்டுட்டு சிம்மில் வைக்க போகிறேன். அடுப்பு அமர்த்தும் போது மல்லித்தழையை தூவி இறக்கிடுவேன். அடுத்தாப்புல இந்த மீனை வந்து மசால் போட்டு நீ பொரிச்சு எடுக்க வேண்டியது. சாப்பிடும்போது பொரிச்சு எடுத்தால் போதும். அவ்வளோதான். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த குழம்பையும் இறாலையும் இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.